kamarajar Virudhunagar பள்ளி ஒன்றில் 4ஆம் வகுப்பு படித்து வந்தபோது நடந்த சம்பவம் இது. அந்த பள்ளி அவருடைய வீட்டுக்கு அருகிலேயே இருந்தது. அதனால் மதிய உணவுக்கு சிறுவன் காமராஜர் வீட்டுக்கு வந்து விடுவார். வீட்டில் அம்மா அவருக்கு உணவு அளிப்பார். அந்த சமயத்தில் அவரது பாட்டியும் அவர்களோடு வசித்து வந்தார். பாட்டிக்கு காமராஜர் மீது கொள்ளை பிரியம். ஒரு நாள் பாட்டியிடம் காமராஜர், இனிமேல் மதிய உணவை கட்டி கொடுத்து விடுங்கள், பள்ளியில் வைத்து சாப்பிட்டுக் கொள்கிறேன் என்று கேட்டார். பாட்டியோ, வீட்டு அருகில் இருப்பதால் அப்படி தர முடியாது, வீட்டுக்கு வந்து தான் சாப்பிட்டு செல்ல வேண்டும் என கண்டிப்புடன் கூறினார். ஆனாலும் காமராஜர் அழுது அடம் பிடிக்கவே கோபமுற்ற பாட்டி அவரை அடித்து விட்டார். அடி வாங்கினாலும் காமராஜர் சாப்பாடு கட்டியே தீர வேண்டும் என்பதில் பிடிவாதமாக இருந்தார். செல்ல பேரனின் பிடிவாதத்தை கண்டு மனம் இறங்கிய பாட்டி தினமும் மதிய உணவை கட்டி கொடுக்க ஆரம்பித்தார். நாட்கள் சென்றன. பாட்டி ஒரு நாள் பள்ளிக்கு சென்று மதிய வேளையில் பேரன் எப்படி சாப்பிடுகிறான் என்பதை மறைவாக நின்று கவனித்தார். அங்கே கிழிந்த அழுக்கு சட்டையுடன் இருந்த ஓர் ஏழை சிறுவனுடன் தனது உணவை பகிர்ந்து உட்கொண்டிருக்கும் காமராஜரை கண்டு மனம் நெகிழ்ந்து போனார். இவ்வளவு நல்ல மனம் கொண்டவனை அடித்து விட்டோமே என்று பாட்டிக்கு மிகவும் கவலையாக போய்விட்டது. காமராஜரின் உணவை பகிர்ந்து கொண்ட அந்த சிறுவன் மிகவும் ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவன். தினமும் தண்ணீர் குடித்து பசியை தீர்த்து கொள்பவன். அவனைக் கண்டு காமராஜரின் மனம் பதை பதைக்கவே அவனுக்காக வீட்டிலிருந்து அழுது அடம்பிடித்து சாப்பாடு கொண்டு வருவதை வழக்கமாக்கி கொண்டார். இதனால் அவரது மனம் நிறைவு பெற்றது. தமிழக முதல்வராக இருக்கும்போது மதிய உணவு திட்டத்தை முன்னோக்கி கொண்டு சென்று அவரின் முயற்சிக்கு அடிப்படையான ஊக்கமாக இருந்தது இதுவே.